Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Poompuhar அருகே கோவில் சுதை சிற்பி வீட்டில் பூட்டை உடைத்து இருபத்தி ஏழு பவுன் தங்க நகைகள் மற்றும் எண்பதாயிரம் ரொக்கம் திருடு போயுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் பூம்புகார் அருகே சாயாவனம் மெயின் ரோடு அருகே வசிப்பவர் பழனிவேல். இவர் கோவில் சிற்பம் மற்றும் சுதை வேலைகள் செய்து வருகிறார். இந்நிலையில் பழனிவேல் தனது குடும்பத்தினர் மற்றும் அருகில் வசிப்பவர்கள் நண்பர்களுடன் வேளாங்கண்ணி கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய புறப்பட்டு சென்றனர். மீண்டும் இரவு பதினோரு மணி அளவில் அனைவரும் வீடு திரும்பினர். அப்போது பழனிவேல் தனது வீட்டை திறக்க முற்பட்ட போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு கதவு திறந்து கிடந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பழனிவேல் உள்ளே சென்று பார்த்தபோது உள்ளே இருந்த மரக்கதவையையும் உடைத்து மர்ம நபர்கள் வீட்டிற்குள் புகுந்து வீட்டில் வைத்திருந்த பீரோ சாவியை தேடி எடுத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஏழு பவுன் தங்க நகைகள் மற்றும் எண்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளதை கண்ட பழனிவேல் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து புகார் அளித்த பழனிவேல் புகாரின் பேரில் நள்ளிரவு சம்பவ இடத்திற்கு சென்ற சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், பூம்புகார் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் விஜயா மற்றும் போலீசார் கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. அப்பகுதி பிரதான சாலையில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றியுள்ள போலீசார் கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் பூம்புகார் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.